71வது அனைத்திந்திய கூட்டுறவு வாரவிழா முன்னிட்டு இன்று 3 கோடியே 19 லட்சம் மதிப்பிலான கடன் உதவிகளை தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன் வழங்கினார். உதகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் 31 சுய உதவி குழுக்களுக்கு 3 கோடியே 19 லட்சம் மதிப்பிலான கடனுதவியும், கலைஞரின் கனவு இல்லம் நான்கு உறுப்பினர்களுக்கு 2.75 லட்சம் ரூபாய் கடனுதவியும், கலைஞரின் கனவு இல்லம் நான்கு உறுப்பினர்களுக்கு 2.75 லட்சம் ரூபாய் கடனுதவியும், மொத்தம் 37 பயனாளிகளுக்கு 344.05 லட்சம் மதிப்பில் வழங்கப்பட்டது. மேலும் மாவட்ட அளவிலான சிறந்த சங்கங்களுக்கு பாராட்டு கேடயங்கள், பரிசுகளும் வழங்கப்பட்டன.
அடுத்ததாக மகளிர் சுய உதவிக்குழு கடன், உதகை மார்க்கெட் கிளை, ரூபாய் 12 லட்சம். சேலா சகோதரிகளுக்கு கல்விக் கடன் ரூபாய் 1 லட்சம். இல்லம் ரூபாய் 75,000. அம்மன் மகளிர் சுய உதவிக்குழு கடன், கட்டப்பட்டு கிளை, ரூபாய் 3 லட்சம். தீபம் மகளிர் சுய உதவிக்குழு கடன் ரூபாய் 10 லட்சம். பெண்புறா மகளிர் சுய உதவிக்குழு கடன் வந்து 30,000. அடுத்ததாக Queen Of Hills மகளிர் சுய உதவிக்குழு கடன் ரூபாய் 5 லட்சம். சன்ஃபிளவர்.